கவனிக்கல. மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்துனார் மேல்நாட்டு அறிஞன் பெர்னாட்சா. நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது இந்த உலகம், இயேசுநாதரை சிலுவையில் அறைஞ்சது இந்த உலகம், அப்பர் பெருமான கல்லுல கட்டி கடல்ல போட்டான் மகேந்திர பல்லவன், ஞான சம்பந்தர் குடியிருந்த மரத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டேன்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானி கலிலியோவை உயிரோட கொளுத்தியது இந்த உலகம், மகாத்மாவை சுட்டது இந்த உலகம். இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறான், ஆடு புள்ள மாதிரி வளருது.
ஆ
மச்சான் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது. எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரன் பேத்தி எடுத்து செத்துருக்கா? ஆடு கடிச்சு மனுஷன் சாகலை, கோழி கொத்தி மனுஷன் சாகலை, மாடு கடிச்சு மனுஷன் சாகலை, மீன் கடிச்சு மனுஷன் சாகலை, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகலை.
விருந்து போச்சா?
நான் ஒன்றும் சொல்லலை, எங்கள் ஆத்தாவோட கடிச்சு சைவமாப்பு ஏப்பா சைவமா சாப்பிட்றேன்னு எங்கள் ஆத்தா கேட்டாங்க. ஆ அப்புறம் என்னப்பா நீங்கள் இதெல்லாம் சாப்பிடாம? ஆத்தா அவங்களும் சாப்பிட்றது இல்லையா? ஆ அப்படின்னா சைவம் எவ்வளோ உயர்ந்ததுன்னு பாருங்க. ஆடு மாடு மனுஷனுக்கு பல்லு தட்டையா இருக்கு, நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு. ஏன்னா மாமிசம் உண்ணுவதனால. வள்ளுவர் கூட நமக்கு பொதுமறையான திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதி நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் வச்சு ஒரு அதிகாரம் புலால் மறுத்தல்னு சொல்லப்படுது. புலால் மறுத்தல்ங்கிற அதிகாரத்துல ஒரு பாட்டு சொல்றேன். கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு வள்ளுவர் கற்பிக்கிறாரு. நம்ம இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு என்ன நடக்குது? கறியத்தான் தின்னுக்கிட்டே கிடக்கிறோம். ஆனா நாற்பது வயசுக்கு மேல உடல் நலம் கருதியாவது மாறலாம் தானே. ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? மனுஷன் செத்தா புதைக்கிற இடம் சுடுகாடு, மனுஷன் செத்தா புதைக்கும் இடம் சுடுகாடு, ஆட்டையும் மாட்டையும் கொன்னு புதைக்கிறீங்களே வயிறு என்ன சுடுகாடான்னு கேட்கிறாரு எங்க ஐயா வாரியார் சுவாமி. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லவா? மாமிசம் சாப்பிட்டா புத்தி மாறும். மனிதனுக்கு மூணு குணம் இருக்கு, ராட்சசம், தாமசம், சாத்வீகம்னு. ராட்சச குணம் முரட்டுத்தன்மை வர்றது இந்த மாமிசத்தினால. அதனாலதான் புலி சிங்கமெல்லாம் பாய்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது அந்த மாமிசத்தை சாப்பிட்றதுனால. உங்களுக்கு இன்னொன்று சொல்லவா? gd nayudu கேள்விப்பட்டோம்ல, படிச்சிருக்கோம்ல.
அம்மா
gd nayudu நிறைய பொருள்களை விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிச்சாராம். கடைசியா அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த பிரிட்டிஷ் அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கல, அத்தனையும் போட்டு உடைச்சிட்டு அமெரிக்காவுக்கு புறப்பட்டார். ஒரு நூல் எழுதியிருக்கார், அவருடைய சுயசரிதை gd nayudu. போற போது கப்பல்ல தீ பிடிச்சிருச்சான். கப்பல்ல தீ பிடிச்சோன்னா எல்லாரும் கடலுக்குள்ள குதிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். இவர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. கடல்ல குதிச்ச எல்லாரையும் சுறா மீன் வந்து அடித்து கொன்றதாம். சுறாவுக்கிட்ட ஒரு தன்மை இருக்கு தெரியுமா?
ஆமாம்.
ஒரு துளி ரத்தம் கடல்ல விழுந்தாலும் பத்து நாட்டுக்கள் மைல்ல இருந்தாலும் சுறாவுக்கு தெரிஞ்சு வருமா.
ஆ ஆ
அவ்வளவு பெரிய முகர்தல் சக்தி உண்டு, மோப்ப சக்தி. இப்ப இவர் யோசிக்கிறாரு, தீயில இறஞ்சி சாவமா இல்ல கடலுக்குள்ள விழுந்து சுறாவுக்கு இரையாகுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு gd nayudu கடைசியா கப்பல்ல இருந்து கடலுக்குள்ள குதிச்சுட்டாராம். எல்லாரையும் அடிச்ச சுறா மீன் அவரை சுத்தி சுத்தி வந்ததாம், தீண்டலையாம். அவர் எழுதிய சுயசரிதையில. ஏன்னா வாழ்நாள் முழுவதும் சைவத்தை கடைபிடித்த மகான் gd nayudu. நல்லதை யாரா இருந்தாலும் போற்றணும் இல்ல, போற்றணுமா கூடாதா?
ம்
அப்ப சைவம் சிறந்த உணவு. அதனால சைவத்தை கடைபிடித்து வாழ்வதற்காக இந்த நாட்டில் பாடுபட்டவர்கள் நிறைய பேர்.
இருங்க, சைவம் புரிய உங்களை வந்து ஃபோன் போட்டு சண்டை போடலையா சைவம் போட்டதுக்கு?
அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன செய்யறது சொல்லி நம்ம ஆளு எப்படி இருக்காங்க அதே ஆளு.
அப்புறம் முதல்ல இதை திரும்ப ஏண்டா
ஆமா, அறந்தாங்கி பக்கம் நாடகத்துக்கு போச்சொன்னேன், அங்க சைவ சாப்பாடு போட்டுருக்க, எப்படியா நீ இதை போட போச்சு கறி வைக்க சொல்லியான்னு நினைக்கிறேன்.
நீ ஒரு முட்டை மட்டும் வைக்கிறேன்னு சொல்லி சண்டை.
ஐயோ, எனக்கு எத்தனை விஷயத்துக்கு தான். சரி விடுங்க, வைங்க, அஞ்சரை வைங்க.
கரெக்டாக கரெக்டாக சொல்லி விடுவேன் நான்.
காத்திருக்கா செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம்.
அம்மம்மா ஆனந்தம்.